நீ என்ன கொடுக்கிறாயோ அதை இயற்கை உனக்கு 100 மடங்காக திருப்பி தரும். எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. 100 மடங்காக திருப்பி தரும். நெசமாயா அப்படி இயற்கை கொடுத்துருமான்னு ஒரு கேள்வி. 100 மடங்கா திருப்பி இயற்கை கொடுக்குமா நான் என்ன கொடுத்தாலும் என்று. நண்பர்களே, ஒரு முறை ராஜஸ்தானில் மணல் பாங்கான ஒரு இடத்திலே இருந்து மற்ற ஊருக்கு வலசை போகிற பறவைகளுக்காக நாங்கள் காத்திருந்தோம். காலை ஒரு 9 மணி இருக்கும். ஒரு விவசாயி அழுக்கு வேட்டையோடு, இப்படி வெறும் வேட்டி மட்டும் கட்டிக்கொண்டு அழுக்கான வேட்டியோடு அந்த சின்ன தோட்டத்துக்கு வந்தார். அவர் அங்கே ஒரு தோட்டத்தின் சாலை இருக்கிறது. வந்தவர் ஒரு 100 கிலோ தேறுகிற ஒரு மூட்டை, கோதுமை மூட்டை, 100 கிலோ தேறும் அந்த கோதுமைகள், 100 கிலோ கோதுமையை ஒற்றை மனுஷனாய் இழுத்து வந்து வாசல் வைத்து விட்டு அப்படி வானத்தை அண்ணாந்து பார்க்கிறார். 100 கிலோ கோதுமை மூட்டையை இழுத்து வந்து வைத்துவிட்டு வானத்தை அண்ணாந்து பார்க்கிறார். நான் நினைத்தேன், இந்த மனுஷன் மலையைத்தான் பார்க்கிறாரோ என்று. இல்லை, அவர் பறவைகளை பார்க்கிறார். நண்பர்களே, ஒரு ஏழை விவசாயி 100 கிலோ கோதுமை மூட்டையை கொண்டு வந்து வைத்துவிட்டு வானத்தில் வலசை வருகிற பறவைகள் தென்படுகிறதா என்று பார்க்கிறார். வலசை வருகிற பறவைகளை பார்த்து ஒரு கூவல் கூவுறார், சத்தம் போட்டுவிட்டு முரத்திலே கோதுமையை அள்ளி வீசுகிறார். ஏதோ ஒரு மனிதன் நமக்கு உணவு போடுகிறான் என நினைத்து தானியத்தை விரும்பி சாப்பிடுகிற பறவைகள் கீழே இறங்குகிறது. பறவைகளுக்கு தேவையான கோதுமை சிதறி கிடக்கிறது. கோதுமையை சாப்பிடுகிறது பறவைகள். பிறகு ஆங்காங்கே அவர் தண்ணீரும் வைத்திருக்கிறார். சாப்பாடும் கிடைக்கிறது, தண்ணீரும் கிடைக்கிறது. வலசை வருகிற பறவைகள் இறங்கி இறங்கி கோதுமையையும் தண்ணியும் குடித்து விடுகிறது. 10 நாளில் 100 கிலோ கோதுமை மூட்டையும் காலியாகி விடுகிறது. 10 நாளில் 100 கிலோ கோதுமையும் அவர் காலி செய்து விட்டார். நான் நினைத்தேன், இந்த ஏழை விவசாயி இந்த 100 கிலோ கோதுமையும் கொண்டு போய் ஒரு மாவு மில்லில் அரைத்து மாவாகி வைத்திருந்தால் 6 மாதத்துக்கு சப்பாத்தி சுட்டே சாப்பிட்டிருப்பார். இப்படி பறவைகளுக்கு போட்டு வேடிக்கை பார்த்திருக்கிறாரேன்னு நினைச்சு. ஆனால் 10 நாளுக்கு பிறகு 100 கிலோ மூட்டையும் தீர்ந்த பிறகு அவர் சாக்கை உதறி சாலைக்குள் வீசிவிட்டு வீட்டுக்கு போய் விடுகிறார். அடுத்த நாள் காலை வந்து பார்க்கிறார். 10 நாளும் அந்த பறவைகள் சாப்பிட்டு விட்டு போன, தண்ணீர் குடித்து விட்டு போன இடங்களில் எச்சமும் கழித்து விட்டு போயிருக்கிறது. நீங்கள் இயற்கை எப்படி நமக்கு 100 மடங்கு தரும் என்பதை யோசியுங்கள். எச்சமும் கழித்து விட்டு போயிருக்கிறது. அந்த எச்சத்தின் மீது அவர் விதை கோதுமைகளை, ஒருபடி விதை கோதுமைகளை கொண்டு வந்து எச்சத்தில் வீசி எறிந்து விட்டு போகிறார். மணல் பாங்கான இடத்திலே ஏறுழ முடியாது. மணல் பாங்கான இடத்திலே நீர் பாய்ச்ச முடியாது. பறவையின் எச்சத்திலே கோதுமையை வீசிவிட்டு போய் 2.5 மாதம் கழித்து வருகிறார். நண்பர்களே, அங்கே ஒரு கோதுமை வயல்.
அறுக்கிறார், அடிக்கிறார், அளந்து பார்க்கிறார். 100 மூட்டை கோதுமை தேறுகிறார். ஆமா, இயற்கைக்கு ஒன்று செய்தால் நூறாய் திருப்பி தரும் என்றால், நன்று செய்தால் அது நூறாக திருப்பி தரும், தீமை செய்தாலும் அது நூறாக திருப்பி தரும் என்பதை உணர்த்துகிற செய்திதான் அந்த விவசாயி நமக்கு சொல்லாத செய்தியாக சொல்லி இருக்கிறார் என்பதை நாம் மனதிலே தேக்கிக் கொள்ள வேண்டும்.